அன்பு சகோதரர் vijay அவர்களுக்கு தேவனுடைய ஆறுதலான வார்த்தை இந்த நேரத்தில் கடந்து வருகிறது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்துல கிதியோன் என்கின்ற ஒரு பலவீனமான ஒரு மனிதன், அவன் குடும்பத்திலே அவன் பலவீனமானவன். ஆனால் அவனை வைத்துதான் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பதற்காக கர்த்தர் அழைத்தார். அப்பொழுது அவனை திடப்படுத்துவதற்காக ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் இன்று அருமை சகோதரர் விஜய்க்காக வருகிறது. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, விஜயை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வருடங்களாக தமிழகம் ஊழல்லே சிக்கி தவிக்கிறது. அதாவது எதை எடுத்தாலும் ஊழல். சுடுகாடு கட்ட வேண்டும் என்றால் அதிலே ஊழல், தார் ரோடு போடுவதில் ஊழல், கட்டடம் கட்டுவதில் ஊழல், மேம்பாலம் போடுவதில் ஊழல், எல்லாவற்றிலும் கொரோனா காலத்துல ஊழல், எதை எடுத்தாலும் ஊழல். ஆகையினால யாரு காமராஜர் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷமா ஒரு அணை கூட கட்டவில்லை, மக்களுக்கு நல்லது செய்யவில்லை. ஆனால் சிறுபான்மை மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது திமுக அரசு. இந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்காக தான் அருமை சகோதரர் vijay அவர்களை கடவுள் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த கரூரில் நடந்த துயரமான சம்பவத்திற்கு மிகவும் அவரும் வருத்தப்படுகிறார், நானும் மிகவும் வருத்தப்பட்டேன். ஒரு நாள் முழுவதும் நான் சாப்பிடாமல் துக்கத்தோடு இருந்தேன். கரூரிலே மனைவி பிள்ளைகளை இழந்த அந்த குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்தேன். அவர் கர்த்தர் தான், கடவுள் தான் அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். ஆனால் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த அரசியல் வாழ்க்கையில vijay அவர்கள் வரும் பொழுது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்னாடியே இந்த ஆட்சியாளர்கள் கொலை செய்வதற்கெல்லாம் எத்தனம் செய்தார்கள், இதற்கு முந்தின ஆட்சியாளர்களை நடத்தினவர்களை. ஆகவே இதெல்லாம் நான் ஏற்கனவே பேட்டியில கொடுத்திருக்கிறேன். ஒய் பாதுகாப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகமான பாதுகாப்பு vijay அவர்களுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அதாவது இது வந்து வெறும் ரோட்ல வந்து பிரச்சாரம் அல்ல, vijay அவர்கள் வெளியே வந்தாலே அது மாநாடு தான் என்று நீதிபதி அவர்களே சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படி ஒரு மக்களை திரட்டி வைத்திருக்கிற மக்கள் செல்வாக்குள்ள vijay அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் விஜயை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட இப்போ உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அதே போல இன்னொரு வசனத்தையும் ஆவியானவர் அவருக்காக கொடுத்தார். யோசுவாவின் புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம். இது நேற்றைய தினம் ஆண்டவர், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே. நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, தைரியமாயிரு, ஸ்ட்ராங் ஹார்ட்டட் இரு, பயப்படாதே, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்றார். நீ போகும் இடமெல்லாம், என்னதான் போய் பாதுகாப்பு கொடுத்தாலும் நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். ஆகையினால அதற்கு முன்னாடி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் உள்ளவைகளை எல்லாம் நீ கவனமாய் இருக்கும்படி, நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தியானித்து இரவும் பகலும் தியானி. இந்த வேத புத்தகத்தை இரவும் பகலும் நீ தியானி. அந்த வேத புத்தகத்தில் உள்ள நியாயப்பிரமாண புத்தகத்துக்கு சொல்லப்பட்ட கட்டளைகளை எல்லாம் நீ கை கொள்வதற்கு நீ ஜாக்கிரதையாயிரு என்று தேவன் உங்களோடு கூட இடைப்படுகிறார். எவ்வளவு அரசியல் வாழ்க்கை இருந்தாலும் வேதத்தை வாசித்து தியானித்து பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாம் இந்த வேத புத்தகத்தை வாசித்திருக்கிறார்கள். வைகோ தமிழ்நாட்டில் பார்க்கிறோம், கருணாநிதி அவர்கள் இந்த வேதத்தை வாசித்திருக்கிறார்கள், இந்திரா காந்தி அவர்கள் வேதத்தை வாசித்திருக்கிறார்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் திருமாவளவன் அவர்கள் வேதத்தை வாசித்திருக்கிறார்கள். இந்த வேதத்திலே அவ்வளவு ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாலமோன் என்கின்ற ஒரு பிரதான ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு மிஞ்சி அந்த காலத்திலே அவ்வளவு பெரிய ராஜாக்கள் இல்லை. அதற்கு காரணம், அவர் ஆண்டவரோடு இருந்தார், ஆண்டவருடைய சொல்லை கேட்டார், ஒவ்வொரு காரியங்களை செய்யும் முன்பதாக ஜெபித்து ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு செய்தார். ஆகவே அவர் அவ்வளோ பெரிய ராஜாவாக திகழ்ந்தார். இப்போ இந்த இந்த தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, ஊழலற்ற ஒரு அரசாட்சி, ஒரு முதல்வர் ஆவதற்கு பெரிய காரியம். இதற்கு எல்லாம் வல்ல இறைவனாகிய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்க வேண்டும். அவருடைய ஆலோசனை நீங்கள் தினந்தோறும் கேட்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அவருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லப்பட்டவைகளை இரவும் பகலும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய பலத்தோடு நீங்கள் கடந்து செல்லும் பொழுது இந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், அவர்களெல்லாம் உங்கள் காலுக்கிலே பணிந்து கொள்ள அளவிற்கு தேவன் உங்களை உயர்த்துவார். இன்றைக்கு கிறிஸ்தவத்தை பார்க்கும் பொழுதும் எல்லாரும் அந்த திமுக அதிமுக என்று தான் அவர்கள் அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுக பக்கம் தான் சிறுபான்மை மக்கள் அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொத்தடிமையா இருக்கிறார்கள். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை ஆஹ் எகிப்து அடிமைத்தனத்தில் இருந்தது போல இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இந்த திமுக என்கின்ற கட்சிக்குள்ள அடிமையா இருக்கிறார்கள். இவர்களை மீட்டெடுப்பதற்கு தான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதாவது முப்பத்தைந்து சதவீதம் கிறிஸ்தவ வாக்காளர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய வாக்காளர்கள் ஏழு சதவீதம். அப்போ நாற்பத்தி இரண்டு சதவீதம் சிறுபான்மை வாக்குகள் இருக்கிறது. இந்த சிறுபான்மை வாக்குகள் சிதறாமல் வந்தாலே ஒரு ஆட்சி மாற்றம் வந்துவிடும். ஆகவே கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். தமிழ்நாட்டிலே கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். இந்த கரூரில் நடந்த அந்த சம்பவம் அது வந்து எவ்வளவோ இழப்பு, தாங்கக்கூடாத இழப்பு தான். உங்கள் மனம் நுடை உடைந்து நசுங்கி இருக்கிறது. ஆனாலும் இதுதான் எதிரிகளுக்கு வீழ்ச்சி, நிரந்தர வீழ்ச்சி. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு தேர்தல் வருவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பதாக எந்த பிரச்சனை எழும்புகிறதோ அதுதான் அந்த ஆட்சியாளருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு தலைகுனிவாய் இருக்கும். அது எழும்ப முடியாதபடி இது. ஆகவே தேர்தல் மிக சமீபத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்கள் நினைக்கிறார்கள் இது திமுகவிற்கு மிகுந்த செல்வாக்கை கொண்டு வரும் என்று. இல்லை, இல்லை, இல்லை. இந்த நாற்பத்தோரு உயிர் ஆத்துமாக்களும் இறைவனிடம் மன்றாடி கொண்டிருக்கும். நிச்சயமாக அவர்கள் ஆட்சியில் அமர முடியாது. கர்த்தராகிய தேவனாகிய யெகோவாகிய கர்த்தர் உங்களை vijay சகோதரரை முதலமைச்சராக நிச்சயமாக கொண்டு வருவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஜெபிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானம் செய்ய வேண்டும். ஆகவே உங்கள் தாயார் கொடுத்த ஆறுதலான வார்த்தையை நான் கேட்டேன். அதோடு கூட எல்லாம் வல்ல இறைவனாகிய கர்த்தருடைய ஊழியக்காரனாய் நானும் உங்களுக்கு இந்த வாக்குவை உங்களுக்கு கொடுக்கிறேன். இது இறைவனிடத்திலிருந்து வந்த வாக்கு. இதை நீங்கள் கை கொள்ளும் பொழுது நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, உங்கள் ரசிகர்கள், உங்கள் தொண்டர்களுக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன். உங்கள் தலைவனுக்கு ஒரு தலைகுனிவு வராதபடி நீங்கள் சிறு பிள்ளைகள், குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வராதீர்கள். பெண்கள் அதிகமாக வராதீங்க. ஒரு பொது மாநாடு போடும் பொழுது நீங்கள் எல்லாரும் வாருங்கள். உங்கள் நிமித்தம் அவருக்கு மிகுந்த மனவேதனையை சஞ்சலத்தை கொடுக்காதபடி ஒழுங்கின் கிரமமாய் நீங்கள் இருக்க வேண்டும். தொண்டர்கள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நீங்கள் ஒழுங்காயிருங்கள். கூரைக்கு மேல் ஏறுவது, மரத்தில் ஏறுவது, மின்கம்பத்தில் ஏறுவது, இதெல்லாம் விபத்துகள் வரும் பொழுது உங்கள் தலைவனை நீங்கள் முதலமைச்சர் ஆக்குவதற்கு பதிலாக அதை நீங்கள் கீழே தள்ளுவதாகும். ஆகவே ஒரே மனதில் இருக்க வேண்டும். vijay சகோதரர் முதலமைச்சர் ஆக வேண்டும். அதற்கு நாம் ஐம்புலன்களையும் அடக்கி நியாயமாக, நிதானமாக, அரசாங்கத்திற்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து நீங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்தில் நாம் எல்லாரும் இணைந்து அவரை கொண்டு முதலமைச்சர் ஆசனத்தில் உட்கார வைக்கப் போகிறோம். ஆகவே கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. நிச்சயமாக சகோதரர் vijay அவர்கள் வருங்கால முதலமைச்சர், அதாவது வருங்காலம் அல்ல, வருகிற மே மாதத்தில் அவர் முதலமைச்சராய் தமிழகத்தில் அமரப்போகிறார். அதை கர்த்தர் செய்து முடிப்பார். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் துதிகன மகிமை ஏறெடுப்போம். God bless you.